வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். எல்லோருக்கும் இனிய தமிழர் திருநாள் thai pongal நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த நேரத்தில் எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்க இறைவனை பிரார்த்தனை செய்துக்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி செய்ய போறோம் பார்த்தோம்னாங்க, ஒன் பாட் ரெசிபியா ven pongal நல்லா சூப்பராக பசவா நல்லா சூடாருனாலும் கூட ரொம்ப நேரம் சாஃப்டாகவும் நல்லா இறுகி போகாம நல்லா குழைவாகவும் இருக்குங்க, டேஸ்டாகவும் இருக்கும். இந்த பொங்கல் டிஃபன் பாக்ஸுக்கும் கூட எடுத்துட்டு போகலாங்க. இதுக்கு முன்னமே நான் நிறைய பல வகையான பொங்கல் வகைகள் போட்டிருக்கேங்க. மண் பானையிலாகட்டும், பித்தளை பானையிலாகட்டும், குக்கரில் ஆகட்டும் பல வகையான பொங்கல் செய்திருக்கேங்க. சேனலை தொடர்ந்து பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பெல் பட்டனை ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 200 கிராம் டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, இது பொங்கல் பச்சரிசிங்க. இது கூடவே அதே கப் அளவில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. இந்த பாசிப்பருப்பு விருப்பப்பட்டால் வெறும் கடாயில் வறுத்துட்டும் கூட சேர்த்திக்கலாங்க. இன்றைக்கி நான் வறுக்காம தாங்க சேர்த்திக்கிறேன். இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி பருப்பு நல்லா கழுவிட்டுங்க 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். பொங்கலுக்கு தாளிக்க 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் நெய். 1 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து கடைசியாக சேர்த்துக்கிட்டால் நல்லா இருக்குங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. 1.5 டீஸ்பூன் சீரகம். சீரகம் பொரியறது கூடவே 1 டீஸ்பூன் மிளகு, இது கூடவே அரை டீஸ்பூன் இடித்த மிளகு சேர்த்துருக்கேங்க. இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. லேசாக முந்திரி பருப்பு செவந்து வரட்டும். இப்போ முந்திரி பருப்பு வறுபட்டுச்சுங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா இஞ்சி நீங்கள் துருவிங்க கூட சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்பெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ ஊற வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் பச்சரிசியும் சேர்த்துக்கலாம். 1 டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, இதுக்கு 4 டம்ளர் தண்ணி, 1 டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிட்டால் உங்களுக்கு பொங்கல் வந்து நல்லா பசவாக இருக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பொங்கல் வந்து நல்லா பசவாக இருக்க கூடுதல் சுவைக்கு வேண்டி 1 டம்ளர் பால் சேர்த்துருக்கேங்க. ஒரு சிலருக்கு பால் பிடிக்கலைன்னா நீங்கள் பாலுக்கு பதிலாக 1 டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். 4 டம்ளர் தண்ணிக்கு பதிலாக நீங்கள் 5 டம்ளர் தண்ணியாக சேர்த்துக்கிட்டாலே போதும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொங்கலோட கலர் வந்து தூக்கி கொடுக்கும், நல்லாயிருக்கும். ஹை ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் தீயை குறைச்சிட்டு 5 விசில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். மீடியம் ஹை ஃப்ளேமில் 5 விசில் வந்து ஏறலாக போயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா குழைவாக பசவாக வெந்திருக்கு. கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நெய் மணத்தோட உன்னி கூடுதல் சுவையில் இருக்கும். இப்போ அருமையான சுவையில் ஒன் பாட் ரெசிபியாக சுலபமான முறையில் சுவையான ven pongal செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.